Bakthiglitz ஆன்மீக அன்பர்களெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி தொடர்ந்து நான் பேசி வந்தாலும் கூட சோழி பிரசன்னத்தின் மூலமாக இந்த மூன்று பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான பலனை தந்தாலும் கூட கர்மாவுக்கேற்ற முறையில நீண்ட கால பயிற்சி. ஆனா குறுகிய கால பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய பயிற்சி தான். காரணம், இந்த சுக்கிரன் மற்ற கிரகங்களுக்கு இணையான கிரகணத்தை விட இன்னொரு பங்கு சிறப்புங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா லக்னங்களில பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல ஒவ்வொரு பன்னெண்டு லக்னத்திலையும் பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல ஆட்சியும் உச்சமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மனோபலம் மிக்கவர்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவை விட ஒரு பங்கு அதிக நற்பலனை தருவதில் இவனுக்கு ஈடு இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு இருபது இருபத்தைந்து நாட்கள் தான். ஆனா வாய்ப்புகள் குறுகியதாக இருந்தாலும் கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி நோக்கி நகர்ந்தவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். அருமையான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அமைகின்றது துலாம் ராசி. என்னன்னு பாத்தீங்கன்னா துலாம்ல இருந்த ஒரு விருச்சிகத்துக்கு நகர்ந்து விட்டார் சுக்கிர பகவான். துலாமிலிருந்து விருச்சிகம் நகர்ந்து விட்டாலும் கூட இருந்த இடத்தையும் எப்பவும் நன்றாக வைத்துக் கொள்வது ஒரு சிறப்புங்க சுக்கிரனை பொறுத்த வரைக்கும். அதை தான் இருக்கும் இடம் விட்டு மட்டுமல்ல, தான் நகர்ந்து விட்டாலும் கூட அந்த இடத்தையும் அற்புதமாக அமைத்து கொடுத்து விட்டு தான் செல்வார். அதே நேரத்துல அவர் விருச்சிகம் போகும்போது பாத்தீங்கன்னா துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கிற காரகத்தினுடைய செவ்வாய், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புதன். ஆக மூன்று கிரகங்கள் இருக்கின்ற இடத்துக்கு தான் களத்திரகாரகன் சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகின்றார். இது எவ்வாறு இருக்கும்? அதே நேரத்தில் துலாமை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதாவது பாத்தீங்கன்னா கும்பத்துல ராகுவோடு இருந்து படாத பாடு தப்பட்டு பட வைத்து விட்டார். கண்ணீர் சிந்தினீர்களை ஒழி அந்த சிந்திய கண்ணீரும் ரத்த கண்ணீராகிவிட்டது. நிறைய விரைய செலவுகளை தந்து விட்டார், நிறைய ஏமாற்றங்களை தந்து விட்டார். காரணம், அவர் யாரோடு இருந்தார்? ராகுவோடு இருந்தார். இப்போ அவரும் பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாகி மீனம் போய்விட்டார், குருவினுடைய இடம் நோக்கி நகர்ந்து விட்டார். அதே நேரம் துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்தவர் பஞ்சம சனியாக வருகின்றார். அதுவும் சேர்த்து எப்படி இருக்கும் என்பதை இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில பார்க்கலாம்.
துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே என்று சொல்வதை விட ஒரு அற்புதங்க. நீங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் தான். எத்தனை வேதனைங்க, அது எத்தனை துன்பங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், கூட யாரை நம்புறது, யாரை நம்ப முடியாது என்ற ஒரு போராட்ட களத்திலே இருந்தவங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் சொல்வேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்து இவர் பஞ்சம சனியாக வந்து விட்டாலும் கூட கவலையே படாதீங்க. சனி பகவானுடைய பாதிப்பு எந்த விதத்திலும் உங்களை நெருங்காது. காரண களத்திரகாரகன் சுக்கிரன், ஆத்மகாரகன் என்று இதுவரைக்கும் ஒரு ரகசியம் சொல்றேன். உங்களுடைய வெற்றிக்கு எது தடை? நீங்கள் ஏன் ஏமாற்றத்தை நோக்கி நகர்ந்தீர்கள்? நல்ல யோகம், நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள், நல்ல படிப்பு, நல்ல செல்வம் இருந்தும் கூட ஏன் ஒரு அனாதை போன்ற ஒரு வாழ்வு? அதற்கெல்லாம் காரணம் என்றால் பாத்தீங்கன்னா பித்ருக்கள் தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அங்கு வந்து விட்டாருங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். அதே போல இது வரைக்கும் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள், வீண் பழி பாவங்கள், இழுபறியான அத்தனையுமே உங்களை விட்டு விலகும். அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராசிக்குரிய சுக்கிரன் பன்னெண்டில் இருந்தாலும் கூட பரிவர்த்தனை பலம் பெறுகின்றார். நல்ல அமைப்புங்க, அருமையான ஒரு அமைப்பு இந்த காலகட்டம். நல்ல வருமானமும் திறமைக்கு ஏற்ற ஒரு ஊதியமும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயமும் பெறக்கூடிய அற்புதமான பலன் தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா வேலைகள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. குறிப்பா இதைத்தான் சொல்ல போகிறேன். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில துலாம் ராசிக்கு சுக்கிரன் என்ன செய்வார், என்ன செய்தார், என்ன செய்ய போகின்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பா நல்ல வருமானம், அதுக்கு பஞ்சம் இல்லை. அதே நேரம் வேலைகள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் அவரே கொடுப்பார். எடுத்த காரியம், நீங்கள் எடுத்து வைக்கின்ற காரியங்கள் சாதகமான பலனை தரும். இதுதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்க போகக்கூடிய ஒரு யோக பலன் எதுன்னு பாத்தீங்கன்னா எடுத்த முடிவுகள் சாதகமான பலனை தரும். நீங்கள் எடுக்கின்ற திருமணம் சம்பந்தமான சுப நிகழ்வுகளா இருந்தாலும் சரி, ஒரு வேலையை பற்றி ஒரு நிகழ்வா இருந்தாலும் சரி, அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கின்ற முடிவு ஒரு நல்ல முறையில் அந்த முடிவு அமைகின்ற அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில நல்ல மங்களகரமான காரியங்கள், வாழ்க்கையில ஒரு சுப மங்களமே நடைபெறவில்லை, திருமணம் தட்டி தட்டி போகின்றது, ஒரு நல்ல காரியம் செய்ய முற்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இழுபறி நிலையை சந்திக்கின்றேன், அந்த நிலை மாறும். நல்ல வாய்ப்புகளையே சுக்கிரன் உங்களுக்கு தருவார். அதே பாத்தீங்கன்னா ஒரு அந்யோன்யங்க. இந்த அந்யோன்யம் என்பது கணவன் மனைவி உறவுல, அதாவது மிக கடுமையான போராட்டங்களை நிம்மதி இழப்பையும் சந்தித்தீர்கள். அந்த கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத ஒரு போராட்டமான ஒரு வாழ்வு. கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, பெற்றோர் பிள்ளைகள் உறவு மட்டுமல்ல, முதலாளி தொழிலாளி உறவு மட்டுமல்ல, எங்கெல்லாம் நீங்கள் சென்று நல்லது செய்தாலும் உங்களுக்கு இதுவரை கெடுபலனாகத்தான் திரும்பியது. அந்த நிலை மாறும். பதில்மேல் பூனையாக இருந்த வாழ்வு ஒரு தெளிவான மனோதிடத்தோடு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதே நேரம் எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்யுங்கள்.
ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்யுங்கள். அதே நேரம் பெண்கள்னால சில பெண்கள்னால வீண் பழிபாவங்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்தவர் பஞ்சம சனியாக ஐந்தாம் இடம் வருகின்ற ஒரு காரணம். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான நிகழ்வு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகின்ற காலம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்வதோடு திருவண்ணாமலை திரு திருக்கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, இங்க ஒரு அருமையான நிகழ்வு. இது உங்களுக்கே தானோ என்று சொல்ல தோணுகிறது துலாம் ராசி. அதாவது நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்திருப்பதாக ஒரு நம்பிக்கை. அந்த காரணம் என்ன, அந்த மூன்றாவது கண்ணுக்கு சிறப்பு என்னன்னா சத்ரு பயம் இல்லாம வாழ்க்கையில ஒரு நிம்மதி தரக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டம். முடிந்தால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. சரி, அந்த ஆலயம் தான் செல்ல முடியல அப்படின்னா அருகிலுடைய பெருமாள் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற தேவி தாயாருக்கு ஒரு தேங்காயை உடைத்து அதில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றி நெய் நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். சரி, அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா வீட்டுல கொஞ்சம் பானகம்னு சொல்லுவாங்க. அந்த பானகம் செய்து பூஜை அறையில வைத்து மனமுருக நரசிம்மரை தியானம் செய்யுங்க. அதே நேரம் பஞ்சம சனியை ஐந்தாம் இடமாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினால அபிஷேகம் செய்து வாருங்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்ன நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய பெயர்ச்சி சுக்கிரன் பெயர்ச்சி துலாம் ராசி.